ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திருஅவையில் உயர்வோம் என்கிற சிறப்பான ஒரு சிந்தனையில் பயணித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் உரித்தாக்கி கொள்கிறோம். ஏன்னா இது ஒரு ப்ரேயர் மாதிரி ஒரு ஒரு வேறு விதமான ஒரு மோடு கிடையாது. இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையிலே ஒரு வகுப்பை போல் நம்ம இதை கொடுத்துட்ருக்குறோம். ஏன்னா இந்த திருப்பலியை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? நிறைய பேர் கேட்கலாம். இப்போ வியூவர்ஸ் பாருங்கள், எங்களுக்கு இந்த எபிசோடுக்கெலாம் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஏன்னா உள்ளே போய் என்னமோ ஃபாதர் பேசிகிட்டு இருக்கிறாரு, என்னமோ பூச புஸ்தகத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை எஸ்கேப் பண்ணிடுவாங்க. காரணம் என்னென்னா அது நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போது தேவையா இது தேவையில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பணுன்னா உங்ககிட்டயே விடுறோம். நான் வந்து உங்களுக்கு விளக்கி சொல்லுகிறேன், நீங்களே முடிவெடுக்க வேண்டும். குருத்துவம் அப்படிங்கிறது வந்து கடவுள் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வருகிறது. நீங்களும் குருவாக இருக்கிறீங்க, நானும் குருவாக இருக்கிறேன். இது வந்து நமக்கு பல வருஷமாக பெரிய அளவில் பேசப்படலை. இப்போ குருத்துவம் அப்படிங்கிற போது பொதுமக்களுக்கும் இந்த குருத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது. பொது குருத்துவம், எங்களுக்கு பணி செய்யக்கூடிய பணி குருத்துவம். அப்போ இந்த பணி குருத்துவத்தில் நாங்கள் இருந்து இங்கே இங்கேருந்து பீடத்திலிருந்து என்ன செய்யணுமோ அதை செய்கிறோம். அங்கிருந்து நீங்கள் குருவாக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செய்கிறீங்க. அப்போ இரண்டு பேரும் இணைந்து தான் இந்த திருப்பலியை ஒப்பு கொடுக்குறோம். இதுதான் புரிதல். இப்போ நீங்கள் திருப்பலி ஒப்பு கொடுக்கும்போது, ஒரு குருவானவர் திருப்பலி ஒப்பு கொடுக்கும்போது அவர் அசட்டைக்குரிய காரியத்தை செய்தாரா செய்தார் அப்படின்றா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அவர் திருப்பலி ஒப்பு கொடுக்கும்போது இங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு, அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவர் திடீர்னு ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாரு வராரு, அப்போ என்ன நீங்கள் சொல்லுவீங்க? அப்போ நீங்கள் மட்டும் குருவாக இருந்து திருப்பலி ஒப்பு கொடுக்குற போது இங்கிட்ட இங்கிட்ட நீங்கள் போகிறீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்போ நம்ம பொறுப்புணர்வுகளை சொல்கிறோம், குற்றப்படுத்துவதற்காக அல்ல. இது எப்படி நம்ம நம்ம புரியாத நிலையிலே பயணித்து கொண்டு இருக்கிறோம். அதனால தான் அந்த ஒரு இடர்பாடுகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம், ஒரு விதமான ஒழுங்கினங்களை பார்க்கிறோம். இப்போ இந்த திருப்பலியில் என்ன தான் ஃபாதர் வாசிக்கிறாரு நமக்கு தெரியவே இல்லை பாருங்களேன். இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து ரெகுலர் மாஸ் கோவர்ஸாக இருப்பாங்க, நல்ல தி தினமும் திருப்பலி அப்படிங்கிற கான்செப்டில் போயிட்டுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கூட இந்த வழிபாட்டு முறை எப்படி செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தெரியாது. ஒரு அர்த்தமற்ற ஒரு வழிபாட்டை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்ம ஒரு சில இந்து சமயத்துலலாம் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, அங்கே புரோகிதர் என்ன மந்திரம் சொல்கிறாரு தெரியாது, அவங்க போய் ஒரு வெறுமையாய் நின்றுட்டு வருவாங்க. அதற்காக அப்படிப்பட்ட ஒரு வழிபாடாக இது இருக்க வேண்டும் அப்படின்னு இருந்திருந்தால் இவர்கள் மொழியை மாற்றியிருக்க மாட்டார்கள். லத்தீன் மொழியிலேயே பூச வச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க.
பீடத்தை பார்த்து தான் குருவானவர் திரும்பி பூச வைப்பார், பின்னாடி மக்கள் உட்கார்ந்துருப்பாங்க. இதுதான் பழைய முறை, உங்களுக்கு தெரியும். ஏன் அந்த முறையெல்லாம் மாற்றி நம்முடைய திருச்சபை வந்து நமக்கு காலத்திற்கு ஏற்றவாறு மாற்றி கொடுக்கிறது? காரணம், மக்கள் புரிந்து இந்த வழிபாட்டை அவர்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும். எல்லோரும் திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோம். அந்த திருப்பலியை நம்ம எல்லோருமே ஒப்பு கொடுக்கிறோம். குருவானவர் அவருடைய பங்கை அந்த இடத்துல செய்து உங்கள் எல்லோரையும் ஒப்பு கொடுக்கறதுக்கு உதவி செய்கிறார். அதான் குருவானவர். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க குருவானவரிடமிருந்து தான் ஆசீர்வாதம் வந்துட்டு இருக்கு. இல்லை, ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதம் வருகிறார். குருவானவரும் தன் பங்கை செவ்வனை செய்ய வேண்டும், நீங்களும் உங்களுடைய பங்கை செவ்வனை செய்ய வேண்டும். அதில் தான் ஒரு முக்கியமான கோடு நம்ம எங்கே போடுறோம்னா, எதை புரிந்து நம்ம செயல்படுவது. அதுக்காகத்தான் இந்த திருப்பலியை குறித்த ஒரு அடிப்படை தரவுகளை உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பெரிய ஆழமான ஒரு இறையியலோ அல்லது ஒரு வழிபாட்டு முறைமைகளோ கிடையாது. இது அடிப்படையாக நம்ம பார்க்குற பூசையில் என்னென்ன வந்துக்கிட்டு இருக்கு, ஏன் வருது, இது நமக்கு தெரியாத ஒரு மனநிலையோடய நம்ம பயணித்துட்டு இருக்கிறோம். இன்னும் எத்தனை ஆண்டுகள் நம்ம அப்படி பயணிக்க போகிறோம்? புரியாத ஒரு பூசையை கொடுத்துட்டு பூசையை வச்சுட்டு நம்ம வந்து வந்துட்டு ஆண்டவர் எனக்கு ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொன்னால் அது நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால தான் இந்த ஒரு முறைமையை நம்ம ஃபாலோ பண்ணி இந்த திருப்பலியினுடைய பக்கங்களை எல்லாம் நான் உங்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறேன். இப்போ இதில் முக்கியமாக நற்கருணை மன்றாட்டுக்கு வந்துட்டோம். தொடக்க வழிபாட்டினுடைய நிலைகளை எல்லாம் நம்ம ஓரளவுக்கு முடிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம எங்கே வந்து நிற்கிறோம்னா வ நற்கருணை வழிபாடு, இந்த காணிக்கை வழிபாட்டிலேருந்து நற்கருணை வழிபாடு ஆரம்பமாகும். குருவானவர் நற்கருணையெல்லாம் எடுத்து வச்சு அந்த வசீகர வார்த்தைகளெல்லாம் சொல்லுவார் இல்லைங்களா, அது அந்த பகுதி தான் நற்கருணை வழிபாடு. ஸோ அதுக்கு முந்தின பகுதி தான் அந்த நற்கருணை வழிபாட்டுக்குள்ளே நம்ம போகும்போது சபை மன்றாட்டை சொல்லிட்டு குருவானவர் வந்து திருவருகை கா இது மன்னிக்கிற தொடக்க உரையை சொல்வார், தொடக்க உரை ஜபத்தை சொல்வார். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடு இருப்பாராக, இந்த வழி இந்த மூன்று அழைப்பு, ஒரு கான்வர்சேஷனல் டைப் ஆஃப் ப்ரேயர். அது நாங்கள் ஒன்று சொல்லுவோம், நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுவீங்க. இப்படி சொல்லி முடிச்சுட்டு தான் குருவானவர் ஒரு பாடலாகவோ அல்லது வாசிப்பாகவோ இதை கொடுப்பாங்க. இப்போ அந்த ஒரு பகுதியை தான் உங்களுக்கு விளக்கி கொண்டு இருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய மிக ஆழமான ஒரு ரிச்னஸ் என்று சொல்வார்கள், அதைத்தான் உங்களுக்கு நான் எல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். போன வகுப்பில் நம்ம வந்து பார்த்தோம், எத்தனை திருவருகை காலத்தினுடைய தொடக்க உரை கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்களேன். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க ஏதோ சாமியார் ஏதோ ஒரு பக்கத்தை புரட்டி எடுத்து வாசிக்கிறார் அப்படின்னு. இல்லை, சர்ச்சு வந்து ரொம்ப ஆழமாக இந்த ப்ரேயரெல்லாம் உருவாக்கி நமக்கு கொடுத்துருக்கு. நம்ம வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா திருக்குடும்ப பக்தி மாலைன்னு ஒரு புக்கு பழைய காலத்துலலாம் இருக்கும். இப்போ இரு வச்சுருக்காங்களா தெரியல. இப்போ நிறைய புக்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அந்த புத்தகம் தான் நம்ம ப்ரேயர் பண்ணுறதுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி திருச்சபை அது மாதிரி இல்லை, இது அதை விட உயர்ந்தது, அதுக்கு ஒப்பீடு செய்ய முடியாது. புரிதலுக்காக சொல்லுகிறேன்.
அதை விட உயர்ந்த ஒரு ஆசீர்வாதம் தான் இந்த திருப்பலி புத்தகம். இப்போ இந்த திருப்பலி புத்தகத்தில் திருச்சபை தந்தையர்கள் நமக்கு வழிபாட்டு முறைமைகளை, ஜெபங்களை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. இது யூனிவர்சல் ப்ரேயர் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். யூனிவர்சல், இது நீ இங்கே என்ன நம்ம ஜெபிக்கிறோமோ அதைத்தான் அடுத்த ஒரு ஃபாதரும் ஜெபிக்கிறாரு, அடுத்த பங்கு ஃபாதர், அடுத்த ஊர், அடுத்த நாடு, இப்படி நீங்கள் எங்கே போனீங்கனாலும் லத்தீன் முறைப்படி நடக்கக்கூடிய வழிபாட்டு முறைமைகளில் இதே வழிபாடு தான் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கிறது. அப்போது பாருங்கள், எவ்வளோ பெரிய வல்லமை பாருங்கள். The whole world united in one concept அப்படின்னா இந்த லத்தீன் சர்ச்சில் இந்த வழிபாட்டு முறையில் தான். இந்த வழிபாட்டு முறை, இந்த ஜெபங்கள், இங்கே என்ன வார்த்தையை நம்ம சொல்கிறோமோ அதே வார்த்தையை தான் ஆங்கிலத்திலேயோ அல்லது வேறு மொழிகளிலேயோ அவங்க சொல்லி ஆண்டவரை துதிக்கிறாங்க. மொழிகள் மாறுகிறது, இந்த வார்த்தைகள் மாறுவதில்லை. அப்போ பாருங்கள், இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கான்செப்டுக்குள்ளே தான் நம்ம இணைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கும்போது, உணரும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும் இல்லைங்களா? அந்த உணர்தலே இல்லாமல் தான் நம்ம பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தான் இந்த உணர்தலுக்குள்ளே உங்களை அழைத்து கொண்டு செல்கிறோம். அன்புக்குரியவர்களே, போன வாரம் நான் வந்து சொல்லியிருந்தேன், எத்தனை தொடக்க உரைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய தலைப்பு பேரெல்லாம் சொல்லி சொன்னேன். பார்க்கலன்னா நீங்கள் போய் பாருங்கள். ரொம்ப ஒரு இவ்வளவு தொடக்க உரை இதில் இருக்குதா, இவ்வளவு ஜபங்கள் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம திருவருகை காலத்தில் தான் இருக்கிறோம். நம்ம வந்து ஆண்டவருடைய தயாரிப்பின் காலம், வருகையினுடைய தயாரிப்பின் காலம். அப்போ இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இரண்டு திருவருகை கால தொடக்க உரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அதில் முதல் பகுதி பார்த்திங்கனாக்க எப்போதுமே வந்து அந்த ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, மான்மாவோடு இருப்பாராக, இப்படி தான் அந்த ஜெபிக்க அழைக்கிறோம். அப்போ ரெண்டு பேருமே அதில் வந்து ஜெபிக்கணும்னு திருச்சபை விரும்புது. அதுதான் அதனுடைய முன் பகுதியினுடைய ஒரு அடையாளம். இதயங்களை மேலே எழுப்புங்கள், ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம், நம்ம இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம், அது தகுதி மீதியுமானது சொல்லிட்டு, ஆண்டவரே தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, இந்த முதல் பகுதி ஜெபத்தை குருவானவர் சொல்வார். இந்த முதல் பகுதி ஜெபம் வந்து எப்போதுமே சேமாக தான் இருக்கும். மோஸ்ட்லி அது ஒரு சில வார்த்தைகள் மாற்றிடுவாங்க, ஆனால் அந்த கான்செப்ட் வந்து ஒன்றா தான் இருக்கும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக என்னாலும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். இந்த பகுதி வந்து சேமாக தான் வரும். இந்த பகுதியும் கடைசி பகுதியும் ஆல்மோஸ்ட் சேமாக இருக்கும். கடைசி பகுதி என்ன பாருங்க. ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குபவரோடும் வான்படைகளின் அணிகள் அனைத்தோடும் நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்து பாடி முடிவின்றி சொல்வதாவது அல்லது முடிவின்றி பாடுவதாவது அப்படின்னு சொன்ன உடனே தூயவர் தூயவர் தூயவர்னு பாடுவாங்க. இந்த பகுதியெல்லாம் உங்களுக்கு மனப்பாடமாக தெரியும். ஆனால் உள்ளுக்கு நடக்கிற அந்த ப்ரேயரை வந்து நம்ம பார்க்குறோம். இந்த முதல் பகுதியும் கடைசி பகுதியும் ஆல்மோஸ்ட் எல்லா எல்லா தொடக்க உரையிலையும் சேமாக தான் இருக்கும். இந்த நடுவில் வரக்கூடிய அந்த ஜெபம் இருக்குது பாருங்களேன், அதில் இருக்கக்கூடிய ரிச்னஸை குருவானவர் வாசிக்கும் போது பாடும்போது நீங்கள் கேட்கணும், உணரணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. பாருங்கள், இந்த திருவருகை கால தொடக்க உரை ஒன்று நான் வாசிக்கிறேன். கிறிஸ்து தம்மையே தாழ்த்தி.
கிறிஸ்து தம்மையே தாழ்த்தி உடலெடுத்து முதன்முறை வந்தபோது, இப்போ சும்மா வந்துடல, அவர் தாழ்த்தி தான் வந்தார். எவ்வளோ தாழ்த்தினார் பாருங்க. நம்மளால் தாழ்த்தவே முடியல. ஒருத்தர் ஒருத்தருக்கு முன்னாடி நம்மளை தாழ்ந்து போகணுன்னா நமக்கு ரொம்ப ஈகோ ரொம்ப உதைக்குது. இப்போ கடவுளே எவ்வளோ தாழ்த்தினார், முதன்முறை இறங்கி வர்றார். இது வரைக்கும் வந்ததே கிடையாது அவர். முதன்முறை உடலெடுத்து வந்தபோது தொடக்கத்திலிருந்தே நீர்வகுத்த திட்டத்தை நிறைவேற்றி, தொடக்கத்திலிருந்தே அப்படின்னா இங்கே ஆபிரகாம் காலத்திலிருந்து கடவுள் திட்டமிட்டு வைத்திருந்த அந்த திட்டத்தை இவர் தான் வந்து நிறைவேற்றுறாரு. இது இவருக்காகத்தான் எல்லாமே பிளான் பண்ணப்பட்டது. பாருங்க எவ்வளோ ஆழ ஆழமான இறையியல் அர்த்தங்கள் உள்ள இருக்கு. முடிவில்லாத மீட்பின் வழியை, அதாவது முடிவில்லாத மீட்பு, இந்த மீட்புன்னு சொல்கிறோம் பாருங்களேன், அது வந்து என்லெஸ். ஒன்ஸ் நீங்கள் வந்து ரெடீம்டு ஆயிட்டீங்க, நீங்கள் வந்து மீட்கப்பட்டுட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தை விட்டு வெளியில் போகும்போது நீங்கள் மீட்பினுடைய வழியை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முடிவே கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆத்மா நிறைவான ஒரு மகிழ்ச்சியில் பயணிக்க போகுது. முடிவில்லாத மீட்பின் வழியை மீண்டும் எங்களுக்கு திறந்து வைத்தார். அப்போ இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? மீட்பின் வழி பாவத்தினாலே அடைக்கப்பட்டுருச்சு, அதை திறந்து வைக்கிறார். எனவே அவர் மறுமுறை தம் மாண்புக்குரிய மாட்சியுடன் வரும் பொழுது, வந்துட்டு போனவர் வராமல் போயிட மாட்டார், திருப்பி ரெண்டாவது தடவை வரப்போறாரு. இறுதியில் வெளிப்படும் நீர் வாக்களித்த மீட்பை. இப்போ இந்த மீட்புங்கிறது நமக்கு இன்னும் வெளிப்படாமல் இருக்குது. இதெல்லாம் எப்போ கடவுள் கொடுக்க போறாரு? அந்த பரிசு கொடுக்குற நாள் வரும் எல்லாருக்கும். அப்போ தான் கூட்டி சேர்த்து அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க போறாரு. முது கொடையென நாம் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருக்குள்ள பயணிக்கிற பிள்ளைகள்லாம் அதை கொடையாக பெற்றுக்கொள்ள போகிறாங்க. அடுத்ததாக அதையே நாங்கள் இப்பொழுது விழிப்பாயிருந்து துணிவுடன் எதிர்பார்க்கிறோம். அப்போ நம்ம விழிப்பாயிருந்து எதிர்பார்த்து அதற்கான செயல்பாடுகளை செய்யணும். இதுதான் இந்த ஜெபம் வச்சிருக்கு. அப்படியே தொடக்க உரை இரண்டுக்கு போங்களேன். திருவருகை காலத்தினுடைய தொடக்க உரை இரண்டு, கிறிஸ்துவை இருமுறை எதிர்பார்த்தல். அப்போனா நம்ம ஒரு தடவை வந்துட்டாரு, ரெண்டாவது தடவை வரப்போறாரு, இதை எதிர்பார்க்கிறார். அந்த பிரேயரை பாருங்க எப்படி இருக்கு பாருங்களேன். இறைவாக்கினர் அனைவரின் திருவுரைகள் கிறிஸ்துவை முன்னறிவித்தன. இந்த ப்ராஃபட்டிக்கல் புக்ஸ், ப்ராஃபட்டிக்கல் ப்ராஃபட்ஸ் எல்லாமே இறைவாக்கினராக இருந்து முன்னறிவித்தாங்க. சொல்லற்கரிய அன்புடன் கன்னித்தாய் அவரை தம் திருவயிற்றில் தாங்கினார். பாருங்க, மாதாவெல்லாம் இந்த திருச்சபை எங்கேயுமே விட்டுடாது. இந்த கோ ரெடம் ரெடிமருங்கிற கான்செப்டை போப்பானவர் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாருங்கிறதுக்காக இன்னைக்கு நிறைய வீடியோஸ் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் குழப்பமே குழப்பிக்கொள்ள வேண்டாம். அது வந்து இன மீட்பரினுடைய நிலையில மாதாவை வைக்க வேண்டாமேன்னு சொல்லி அவங்க வந்து என்ன செய்திருக்கிறாங்க, இயேசுவுக்கு உயர்வை கொடுத்துருக்குறாங்க. உடனே மாதாவை கீழே தள்ளிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. பாருங்க, திருச்சபை எல்லா இடத்துலையும் மரியாளுடைய பங்கை அடையாளப்படுத்திட்டே தான் இருக்கும். சொல்லற்கரிய அன்புடன் கன்னி தாய் அவரை தம் திருவயிற்றில் தாங்கினார். அவர் வரவிருக்கின்றார் என யோவான் அறிவித்தார். வந்த பின் அவரை சுட்டி காட்டினார். எதுக்காக இதெல்லாம் சுட்டி காட்டினாங்க? நாங்கள் விழிப்போடு வேண்டுவதையும், பார்த்தீங்களா, விழிப்போடு வேண்டுவதையும் அக்களிப்போடு தமது புகழ் பாடுவதையும் அவர் காணும் பொருட்டு தம் தமது பிறப்பின் மறைபொருளை முன்னரே மகிழ்வுடன் எதிர்பார்த்திருக்க எமக்கு அருளினார். ஸோ முன்னரே பிறப்பின் எதிர்பா அந்த அருளை வந்து எதிர்பார்த்திருக்கிறதுக்கு உதவி செய்த கடவுள் இரண்டாவது வருகைக்கும் இப்பொழுது நம்மளுக்கு உதவி செய்துட்டே தான் இருக்கிறாரு. இப்போ இரண்டாவது வருகையை நோக்கி பயணிக்கிற பிள்ளைகள் நாம் எப்படி இருக்கணும், அந்த ஜெபத்தினுடைய ஆழமான நிலை இதைத்தான் உணர்த்துது. அன்புக்குரிய பிள்ளைகளே, திருவருகை காலத்தினுடைய தொடக்க உரையை பார்த்துருக்கிற நாம தொடர்ந்து மற்ற தொடக்க உரைகளில் ஆழமாக பொதியப்பட்டிருக்கிற ஜெபத்தினுடைய வார்த்தைகளை சிந்தித்து கொண்டு சிந்திக்க போகிறோம். எங்களோடு இணைந்திருங்க. இது தெரியாதவங்களுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் கூட பாடம் எடுக்கலாம். கண்டிப்பாக இது நீங்களும் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா நீங்களும் ஒரு ஆசிரியராக மாற முடியும். கடவுள் அநேகருக்கு இந்த வெளிச்சத்தை எடுத்து சென்று திருப்பலியில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான ஜெபங்களை நம்ம ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வோம். இறைவன் உதவி செய்வார். God bless you.